தமிழகத்தில் முதல் முறையாக திருநெல்வேலி பள்ளி கல்வித்துறை தொடங்கிய புதுமை திட்டம். டென்னிகாய்ட் தேசிய போட்டியில் வெற்றி தடம் பதித்த மாணவர்கள். சாதனை மாணவர்களின் பெயரில் வகுப்பறை துவங்கி கௌரவிப்பு. கல்வியாண்டு முழுவதும் மாணவர்கள் பெயரில் வகுப்பறை செயல்படும் என அறிவிப்பு. மாணவர்களின் திறனை வெளிக்கொண்டு வர பள்ளி நிர்வாகத்தின் முயற்சிக்கு பாராட்டு. வகுப்பறைகள் என்றாலே ஏ செக்ஷன், பி செக்ஷன் என்றுதான் நமக்கு தெரியும். ஆனால் திருநெல்வேலியில் உள்ள பள்ளிகளில் வகுப்பறைகள் மாணவர்களின் பெயரால் அழைக்கப்பட உள்ளன. கேரளாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவியருக்கான தேசிய டென்னிகாய்ட் போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இறுதிப் போட்டியில் நெல்லை மாவட்டம் மானூர் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். மானூர் அரசு பள்ளியில் பயிலும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் ஜோயல் மற்றும் ஸ்ரீநிகேத் கேரளாவில் தேசிய அளவில் நடைபெற்ற டென்னிகாய்ட் போட்டியில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்று தங்கப்பதக்கம் வென்றனர். மேலும் மாணவர் சுராஜ் கோசன்ஜாய் சென்னையில் மாநில அளவில் நடைபெற்ற டென்னிகாய்ட் போட்டியில் முதலிடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். இவர்களின் சாதனையை போற்றும் வகையில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்கும் கூட்டு வழிபாட்டில் மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் படிக்கும் வகுப்பறைக்கு சிஇஓ உள்ளிட்ட அதிகாரிகள் அந்த மாணவர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட பலகையை வகுப்பறை வாசலில் திறந்து வைத்து கௌரவித்தனர்.
இதே மாதிரி தேசிய அளவிலான டென்னிகாய்ட் போட்டியில் கேரளாவில் நடந்த டென்னிகாய்ட் போட்டியில் ஃபஸ்ட்டு பிளேயராக வந்தேன். அது வந்து எங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி சிஓ சாரும் பிரின்சிபல் மேடமும் எங்களுக்கு கிளாஸில் வச்சுருந்தாங்க. என்னோடய பேரை வகுப்பறையில் ஒட்டுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த கல்வியாண்டு முழுவதும் அந்த வகுப்பறைகள் சாதனை படைத்த மாணவர்களின் பெயராலேயே அழைக்கப்படும்.
நான் வந்து இந்த ஸ்டே தேனியில் வந்து ஸ்டேட் மேட்ச் நடந்துச்சு. அதில் வந்து டென்னிகாய்ட் மேட்ச்சு ஃபஸ்ட்டு வந்தேன். அந்த அதுக்கு வந்து விழா வச்சாங்க. சிஓ ஹெச்எம் எல்லோரும் வந்து எங்கள் பேரெல்லாம் எங்கள் வ ஒரு வகுப்பறை வச்சாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஒரே வகுப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள் சாதனை படைத்திருந்தால் அருகிலுள்ள வகுப்பறைக்கு சாதனை மாணவர்கள் பெயர் சூட்டப்படும் என அறிவித்தனர்.
நான் வந்து இந்த சென்னையில் டென்னிகாய்ட் போட்டியில் சென்னையில் ஸ்டேட் மேட்ச் வந்து விளாண்டுருந்தேன். அங்கே வந்து ஃபஸ்ட் அடிச்சதுனாக்கல நாங்கள் வந்து இந்தியா லெவலில் விளாட போயிருந்தோம். அங்கே கேரளாவில் கேசர்கோட்டில் நடந்துச்சு. அங்கே வந்து நான் செகண்ட் அடித்து இங்கே இப்போ பாராட்டு விழா வச்சாங்க. சிஓ ஹெச்எம் அவங்கெல்லாம் பாராட்டு விழா வச்சாங்க. நாங்கள் ஜெயிச்சவங்க எங்கள் நாங்கள் ஜெயிச்சவங்க பேரெல்லாம் ஸ்கூல் வகுப்பறையில் வச்சாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும்.
மேலும் டென்னிகாய்ட் போட்டியில் வெற்றி பெற்ற இரண்டு மாணவர்கள் தேசிய அணியில் விளையாடும் வாய்ப்பையும் பெற்றுள்ளனர். திருநெல்வேலி சிஇஓ தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இத்திட்டம் வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிப்பதோடு மட்டுமல்லாமல் மற்ற மாணவர்களும் தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வர தூண்டும் விதமாக அமைந்துள்ளது.
தமிழகத்திலேயே முதல் முறையாக நெல்லையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த முயற்சி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.